படுத்திருக்கேன்ல, படுத்திருக்கேன்ல. ஆ? என்னம்மா? எதுல எதுல படுக்கணும்? இது என்னது? ஒழுங்கா போட்டு விட பாப்பாக்கு. ஒழுங்கா போடு. என்ன போராடிச்சான்னா, நான் வந்து இந்த பொம்மையை வச்சுட்டு படுத்திருந்தேன். இப்போதைக்கு அவளுக்கு தேவை இந்த பொம்மை. அதனால இதை தூக்கி போட்டு, அப்பா என்னமோ அக்கறை இருக்குன்னு தலைவாணியில படு. செவிட்ட பேச ஒன்று வந்து எடுப்பா பாருங்க பொம்மையை. இதுக்கு தானே நீ பிளான் பண்ண கல்ல பையில. இதுக்கு தானே பிளான் பண்ண நீ?
அம்மா.
ஓ, உளுந்துட்டோம், ரெண்டு பேரும் உளுந்துட்டோம். சரி, அப்ப படுத்துடுறேன்.
அப்பாவை தூங்க வைமா, அப்பாவுக்கு பாட்டு பாடி.
நான் கொண்டுட்டேன்.
பஸ், அப்பாவுக்கு பாட்டு பாடி தூங்க வை.
அப்பா மேல படுத்து அப்படி பாட்டு பாடி அப்பா தூங்க வை, தூங்க வை. வையில ட்ரௌசர் பாண்டி. அப்பாவுக்கு உம்மா தந்துருமா? அழுவேன் இல்லை கரெக்டா? ப்ளீஸ் ப்ளீஸ்மா. ஒருக்கா அப்பா தூங்க வச்சிரு. அப்பா தட்டி தூங்க வைமா. உம்மா கூட அப்பா தூங்கிடுவோம். ஏ, ஒரு மாதம் தருவியா? ஒரு மாதம் தருவியா? சரி, உம்மா தந்துரு. தலையில மூக்குல எல்லாம் தந்துட்டு நான் அப்பதான் விடுவேன். இல்லை விட முடியாது, வாய்ப்பே இல்லை. தலையில உம்மாதான், தலையில கழுத்துல உம்மாதான். கடிச்சு போடுவேன் நாக்கு நாக்கு இல்லைனா. சரி போ. பே. சீ பே. சீ பே. எதுக்கு கீழே இறங்குனா? என்னதுமா? உம்மா தான். பந்து எடுத்தேனேப்பா, எடுத்துட்டோ. இப்ப இந்த பந்தை யார் மூஞ்சில போட போறா? அம்மா மூஞ்சிலையா? மூஞ்ச பாருங்க. மூஞ்ச பாருங்க, மூஞ்ச பாருங்க. மங்கி மங்கி நீ தான், நீ தானே மங்கி பையல. என்ன மாதிரி நானா இப்படி யாரி மாதிரி உனியே மங்கி மாதிரி சொங்கி.
மங்கி சோங்கி பையல. அம்முட்டி, 1 2 3 சொல்லிடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 சொல்லு.
அவட்ட ஏ ஃபார் கேளு.
அம்முட்டி, A for? A for? A for சொல்லு. அப்பதான் சாக்லேட் வாங்கி தருவேன். A for? A for என்னன்னு சொல்லு, சாக்லேட் வாங்கி தருவேன். ஆ.
ஆப்பிள்.
B for? சரி, ரைட், போ, போ, போ.
நல்ல மூட் இருக்கும்போது தான் சொல்லுவேன்.
ஆமா.